Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி நம்ம கிச்சனில் healthy breakfast and lunch menu order number twenty one. நம்ம கிச்சனில் என்ன சமையல்னு பார்த்துடலாமாங்க. டெய்லி சமையல் வீடியோவே போட்டால் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. டக்கு டக்குன்னு இந்த சமைச்சேன் அது சமைச்சேன்னு காட்டுறதை விட கொஞ்சம் லைவ்லியாக விலாக் மாதிரி வந்து கொடுக்கலான்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் காலையில் எழுந்தோடனே வரகரிசியில் பிரியாணி பண்ணோன்னு டிசைட் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் பனிவரகுன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது நான் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணி நல்லாவே இல்லை. ஆனால் வீட்டில் திரும்பவும் தெரியாமல் அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா திரும்ப நான் வந்து வரகு அரிசி, இப்போ நீங்கள் பார்க்குறது உமியெல்லாம் நீக்கின குருணை குருணையாக குட்டி குட்டியாக இருக்கிறது தான் வரகரிசி. இது லூஸ்லேயும் கிடைக்கும். பட் அந்த கடையில் அன்றைக்கி இல்லாதனால நான் அந்த மாதிரி பேக்கெட் பண்ணது வாங்கிட்டு வந்திருந்தேன். இது அரை கிலோ விலை பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி ருபீஸ். ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. லூஸில் வாங்கியிருந்தால் ரொம்ப கம்மியாகவே கிடச்சிருந்துருக்கும். தேர்ஸ்டே ஹெல்த்தி லஞ்ச் மெனுவில் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி, கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர்லாம் போட்டிருக்கேன். வெஜிடபிள் சாலட்ஸ் கட் பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பேரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஆனியன் ரைத்தா. அன்றைக்கி காலையில் breakfast பார்த்திங்கன்னா ராகி சப்பாத்தி, அதுக்கப்புறம் சொரக்காய் பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு. இது வந்து ஒரு ஒன் பாட்டு கூட்டு, ஒரே குக்கரில் வச்சு தாளித்து மட்டும் கொட்டணும். இது லஞ்சுக்கும் சேர்த்தே செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் சப்பாத்தி வந்து இன்றைக்கி மெனுவில் நான் வச்சுருந்தேன். ஸோ காலையில் breakfast பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி சப்பாத்தியோட பாசிப்பருப்பு சொரக்காய் வச்ச கூட்டு. அப்புறம் lunch menu என்னன்னு சொல்லிட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். வெஜிடபிள் சாலட்க்கு குக்கும்பர், கேரட், அப்புறம் ப்ரக்கோலி, கேபேஜ் இதெல்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் vegetable biryani, வரகரிசி பிரியாணி. ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபர் சிக்கன் பிரியாணி கேட்டாங்க. இன்னும் வீடியோ போஸ்ட் பண்ணல. கூடிய சீக்கிரம் நான் வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஆனியன் ரைத்தாவும் ராகி சப்பாத்தி. ராகி சப்பாத்தி நல்லா மடித்து வச்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவோட ராகி மாவை கலந்து செய்கிறது இந்த சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சொரக்காய் கூட்டு. இந்த சமையலில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்கள் க்ளீனிங் வந்து இன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். ஒரு டூ த்ரீ வீக்ஸாகவே எனக்கு நல்லா ஷோல்டர் பெயின், அதுக்காக ஃபிசியோதெரப்பி எடுத்துகிட்டு இருந்தேன். பூஜை பாத்திரங்கள் எதுவும் நான் வந்து தேய்க்கவே இல்லை. அவசரத்துக்கு சபீனாவோட இந்த சுத்தமும் அப்புறம் ரூபேரியும் வச்சு வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் ரெண்டத்தையும் தனித்தனியாக கொஞ்சம் அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சிட்டேன். அதனால தான் பாத்திரங்கள் பளபளன்னு இல்லை. ஏன்னா கை வலி இன்னும் இருக்குது எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு ஷெல்ஃபை, பூஜை ஷெல்ஃபை நல்லா க்ளீன் பண்ணி கோலம் போட்டு விட்டுட்டு சாமிக்கு படங்கள்லாம் தொடச்சி பொட்டு வச்சு பூ வச்சுட்டேன்.
தேர்ஸ்டே வந்து இந்த மாதிரி க்ளீனிங் பண்ணிட்டேன்னா நான் நான்வெஜ் வந்து வீட்டில் சமைக்கிறத அவாய்ட் பண்ணிப்பேன். ஃப்ரைடே சாட்டர்டே வந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். சாட்டர்டே கண்டிப்பாக சமைக்கவும் மாட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெள்ளை சோளம், அதாவது நாட்டு வெள்ளை சோளம். நான் வந்து பேக்கெட்லேருந்து கையில் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வெள்ளை சோளம். இதில் வந்து நான் இட்லிக்கு மாவு ஊற போடலான்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து அளந்துட்ருக்கேன். இதில் ஒரு கப் வெள்ளை சோளம், அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து இந்த ரெண்டுக்கு அரை கப் உளுந்து எடுக்கணும். நான் ஒன்றரை கப் அப்படிங்கிறதுனால அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருவேன். காலையில் எந்திரிச்சோடனே அரைச்சி வச்சுட்டு ஒரு மூணு மணி போலையில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மில்லட் வந்து நீங்கள் நைட்டு வந்து டிஃபனுக்கு சேர்த்துக்கக்கூடாது. இது நான் சாட்டர்டே காலையிலுக்கு தேவையானது ரெடி பண்ணுறேன். நாளைக்கு கோயிலுக்கு போகிற வேலை இருக்கனால இதை நான் வந்து நாளைக்கு காலையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சுருக்கேன். அப்புறம் காலையிலேக்கு பெசரட்டுக்கு பாசி பயிறு, அடுத்த நாளுக்கு சமையலுக்கு தேவையான காய்கறிகளும் நான் வந்து டைம் இருந்ததுனால கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன சமையல், நாளைக்கு என்ன சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், என்ன வேலை இன்றைக்கி முக்கியமாக நான் தேர்ஸ்டே செஞ்சேங்கிறத உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி lunch menu ஐடியாஸ் பார்க்குறது உங்களுக்கு பிடிக்குன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி கொடுக்குற வீடியோவும் வந்து நான் ஷார்ட்ஸில் தந்துட்டுருக்கேன். அதை நீங்கள் லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.